பிரதமர் நரேந்திர மோடியின் தேர்தல் பிரச்சாரம் முழுவதுமே ராமர் பெயர் எதிரொலிக்காமல் இல்லை.
भगवान राम से भी बड़ा मानते हैं। हमारे रामलला राम मंदिर बना, सियावर रामचंद्र की। वोट जिहाद चलेगा या राम राज्य चलेगा?
மோடி தனது தேர்தல் பிரச்சாரத்தில் மூச்சுக்கு 300 முறை ராமர் கோயில் குறித்து பேசினார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் அந்த ராமரே மோடியை கைவிட்டு விட்டதாக மக்கள் கூறும் அளவிற்கு ராமர் கோயில் கட்டப்பட்டுள்ள ayodhya அமைந்துள்ள ஃபைசாபாத் தொகுதியில் பாஜக தோல்வியடைந்துள்ளது. மக்களவைத் தேர்தலின் மிகப்பெரிய வியூகமாக பார்க்கப்பட்ட ராமர் கோயில் பாஜகவிற்கு ஏன் கை கொடுக்கவில்லை? இந்துக்களை பாஜகவிற்கு வாக்களிக்கவில்லை என பாஜக தொண்டர்கள் குற்றம் சாட்டுவது ஏன்? இந்துக்களின் நிலங்களை கையகப்படுத்தி தேர்தலுக்காக ராமர் கோயில் கட்டப்பட்டதா? சற்று விரிவாக பார்க்கலாம். ராமர் பிறந்த புனித இடமாக இந்துக்களால் கருதப்படும் ayodhya நகரில் கடந்த 2024 ஜனவரியில் புதிய பிரம்மாண்ட ராமர் கோயில் திறக்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடியே ராமர் கோயில் திறப்பு விழாவில் முன்னிலை வகித்தார். அப்பேற்பட்ட ayodhya நகரத்தை உள்ளடக்கிய மக்களவைத் தொகுதியான ஃபைசாபாத்தை பாஜக எளிதில் வென்றெடுத்துவிடும் என பலரும் கருதினர். ஆனால் தேர்தல் முடிவுகள் பாஜகவுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தது. பாஜக வேட்பாளர் லல்லு சிங் தோல்வியை தழுவினார். இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த சமாஜ்வாதி கட்சி வேட்பாளரான அவதேஷ் பிரசாத் பாஜக வேட்பாளரான லல்லு சிங்கை விட சுமார் 54,000 வாக்குகள் அதிகம் பெற்று தன் வெற்றியை உறுதி செய்தார். கடந்த 2014 மற்றும் 2019 தேர்தலில் இதே ஃபைசாபாத் தொகுதியில் பாஜக அபார வெற்றி பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தேர்தல் தோல்வி குறித்து ஒரு தனியார் ஊடகத்திற்கு லல்லு சிங் கொடுத்த பேட்டியில், எங்களால் ayodhyaவின் கௌரவத்தை காப்பாற்ற முடியவில்லை. என்னிடம் ஏதோ சில தவறுகள் இருந்திருக்கலாம். அது என்னவென்று நான் நிச்சயம் அறிந்து கொள்வேன். நரேந்திர மோடி, யோகி ஆதித்யநாத்தின் தலைமையிலேயே இப்படி ஒரு தோல்வி வந்திருக்கிறது என்றால் இங்கு ஏதோ ஒரு பெரிய தவறு நடந்திருக்கிறது என பேசியுள்ளார். இந்த தோல்விக்கு சில காரணங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. முதலில் பொருளாதார பிரச்சினை. ராமர் கோயிலில் எந்த அளவுக்கு பாஜக கவனம் செலுத்தியதோ அந்த அளவுக்கு உணவுப் பொருட்களின் விலைவாசியை கட்டுப்படுத்துவது, சிலிண்டர் விலையை கட்டுக்குள் வைப்பது, பெட்ரோல் டீசல் விலையேற்றம் போன்றவைகளை கண்டுகொள்ளவில்லை என்கிறது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவின் கட்டுரை. அதோடு உத்தரப்பிரதேச அரசு தேர்வுக்கான வினாத்தாள்கள் வெளியானது அரசு தேர்வுக்காக படித்துக் கொண்டிருக்கும் இளைஞர்களை கடும் அதிருப்தியில் ஆழ்த்திவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் ayodhyaவில் ராமர் கோயில் கட்டுமானம் மற்றும் புதிய விமான நிலையத்திற்கான நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டதில் ஃபைசாபாத் தொகுதியைச் சேர்ந்த பலரும் கடும் அதிருப்தி அடைந்துள்ளதாக பாஜக ஆதரவாளர்களே கவலை தெரிவித்துள்ளனர். நாங்கள் ராமரை வணங்குகிறோம், ஆனால் அந்த ராமர் கோயிலை கட்டுவதற்காக எங்கள் அன்றாட வாழ்வாதாரத்தையே பறித்துவிட்டால் எங்களால் எப்படி பிழைக்க முடியும் என பாதிக்கப்பட்டவர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். ராமர் கோயிலை பிரம்மாண்டமாக கட்டமைக்க நிலம் கையகப்படுத்தப்பட்ட போது வேறொரு இடத்தில் கடைகளை வைத்துக் கொள்ள இடம் ஒதுக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டது. உண்மையில் அப்படி ஒரு இடம் சரியாக ஒதுக்கப்படவில்லை என உள்ளூர்வாசிகள் பதிவு செய்துள்ளனர். வெளியூரில் இருக்கும் பக்தர்களுக்காக பலவற்றை செய்த பாஜக உள்ளூரில் வசிக்கும் மக்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை கூட செய்து தரவில்லை என்பது பரவலான குற்றச்சாட்டாக இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் சாதிய பிரிவினைகளும் இந்த தேர்தலில் எதிரொலித்துள்ளது.
சமாஜ்வாதி முன்னிறுத்திய அவதேஷ் பிரசாத் தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர். தலித் சமூகத்தினர் மற்றும் சிறுபான்மை சமூகத்தினரின் வாக்குகள் தன்னிச்சையாக சமாஜ்வாதி மற்றும் காங்கிரஸ் கட்சிக்கான வாக்குகள் அவருக்கு கிடைத்ததோடு மட்டுமல்லாமல் அவருடைய தலித் சமூக வாக்குகளும் அவருக்கு கிடைத்தது. அதுபோக பகுஜன் சமாஜ் கட்சியின் வேட்பாளர் பிராமண சமூகத்தைச் சேர்ந்தவராக முன்னிறுத்தப்பட்டதும் அக்கட்சியின் தலித் வாக்காளர்களை அவதேஷ் பிரசாத்தின் பக்கம் திருப்பியதோடு மட்டுமல்லாமல் பாஜகவின் வாக்குகளை பிரிக்க உதவியதாக அரசியல் பகுப்பாய்வாளர்கள் கூறுகின்றனர். மேலும் ராமர் கோயில் திறப்புக்கு பிறகும் மக்கள் பாஜகவை தோற்கடித்துள்ளது அவர்கள் மதம் சார்ந்த பிரச்சனைகளை விட சாதி சார்ந்த மற்றும் தங்கள் உள்ளூர் பிரச்சனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருப்பதையே காட்டுகிறது என்றும் அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். ayodhyaவில் ஏற்பட்டுள்ள தோல்வி மட்டுமல்ல, 400 இடங்களுக்கு மேல் கைப்பற்றுவோம் என்ற உறுதியுடன் இருந்த மோடி அரசு மைனாரிட்டி அரசாக கூட்டணி கட்சிகளை நம்பி ஆட்சி அமைக்க உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. எனவே செல்லும் இடமெல்லாம் ராமர் கோயில் ராமர் கோயில் என்று உற்சாகமாக பிரச்சாரம் செய்த மோடிக்கு இது மிகுந்த ஏமாற்றமாகவே பார்க்கப்படுகிறது.
रामचंद्र की।